பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டு ஓடுனது.
Yes sir.
கல்விக்காக ஓடுற ஓட்டம் இது. நீ என்னை விட்டுட்டு போவியா, நிறுத்தாமலா போவேன்னு அந்த எஜுகேஷன் உங்களை உந்தி தள்ளுது.
அவங்க 2 பேரும் சஸ்பெண்ட் ஆகிட்டாங்க. ரொம்ப வருத்தப்பட்டாங்க ஒரு 4 நாளாக.
ஏன் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு வருத்தம்?
நம்மளால ஒருத்தருக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
இந்த பிள்ளைக்கு தான் நீங்கள் வண்டியை நிறுத்தலை.
நீங்கள் neeya naana பேசுனதை நான் பார்த்தேன், ப்ளஸ் அந்த வீடியோவும் பார்த்தேன். நீங்கள் ஓடி போய் பஸ்ஸு பொண்ணு ஓடுனீங்களா, பஸ்ஸு பின்னாடி ரொம்ப துரத்திட்டு. ஆனால் என்ன நினச்சி எப்படி அவ்வளோ வேகமாக ஓடுனீங்கன்னா? நீங்கள் நான் நினச்சேன் இப்போ அந்த வீடியோ பார்க்கும்போது பதட்டமாக இருந்துச்சு, பஸ் போயிருமோன்னு சொல்லி பஸ் நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் என்ன எக்ஸாமு, உங்கள் கிராமத்துக்கும் அந்த பஸ்ஸு எத்தனை மணிக்கு வரும், இந்த விஷயங்களை சொல்ல முடியுமா?
அன்றைக்கி public physics exam, bus final exam.
Final exam.
எக்ஸாமுக்கு பார்த்து பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணேன். 7:50க்கு வீட்டிலேருந்து கிளம்பிடுவேன். 8:05க்கெல்லாம் பஸ் வந்துடும். சரி பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணேன். அப்போ பஸ்ஸு நிற்காம அப்படியே போயிடுச்சு.
நீங்கள் என்ன நினச்சிட்டு ஓடுனீங்க?
எப்படியாச்சும் எக்ஸாம் எழுதிடணும்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு 8:30 மணிக்கு மேலே தான் வந்துடும்.
அதை விட்டுறதாங்க. அடுத்த பஸ் எத்தனை மணிக்கு? அதை பிடிச்சா போக முடியாதோ?
டைம் கரெக்டாக இருந்திருக்கு.
ரொம்ப ரொம்ப இதாயிரும், ரொம்ப அவசரமாக போகிற மாதிரி ஆயிருமோ?
அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இவங்க காலையில் வந்து 7:50க்குள்ளே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அன்றைக்கி டிஃபன் கூட எதுவும் சாப்பிட்டு போகல, வீட்டில் எதுவும் சாப்பிடாம போயிருக்காங்க. அதுதான் எப்படி ஓடினாங்கன்னு எனக்கும் தெரியாமல்
ஏன் சாப்பிடல அன்னைக்கு?
அன்றைக்கி என்னன்னு தெரியல, சாப்பிடாம போயிட்டு இருக்காங்க.
எக்ஸாம் சாப்பிட்டு தான் தெம்பா போகணும்ல.
காலையில் சாப்பிட்டு
சாப்பிட மாட்டீங்களா? இல்லை சாப்பிடல அன்னைக்கு சாப்பிடல,
இல்லை அன்றைக்கி சாப்பிடல. இன்னொன்று வந்து சாப்பாடு வந்து
ஒரு 2-3 எக்ஸாம்
சாப்பிடாம போயிடுவீங்களா? ஏன் சாப்பிடாம போறீங்க?
காலையில் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவேன். பாட்டி செய்வாங்க. சரி டைம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு டைம் ஆயிடுச்சு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் அப்படி கிளம்பி.
சாப்பிடாம போய் எழுதிட்டீங்களா? ஓ,
அவங்க கரெக்டாக 7:50 7:45க்கெல்லாம் அந்த பஸ் ஸ்டாப்பில் போய் நிற்பாங்க சார். அவங்க நின்றுட்டு 8:05 வரைக்கும், 8:05 கரெக்டாக வந்துடும். 8:10க்கு தான் வந்திருக்கு. இது இவங்க ஏற்கனவே இந்த மாதிரி இந்த டிரைவர் வந்து 2 முறை 3 முறை அந்த மாதிரி பண்ணியிருக்காருங்களாம். அது வீடியோ எடுத்தவர் வந்து அறிவு அண்ணல்னு ஒருத்தர். அவர் நேற்று தான் அவருக்கு எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் ரொம்ப நாள் தேடிட்டு இருக்கோம் இந்த 20 10 அவர் எடுத்தது யார் வீடியோ எடுத்தது, ஏன்னா அவ்வளோ விவரம் நமக்கு தெரியல வேறு. ஸோ எப்படி அப்புறமா வந்து தினகரன் ரிப்போர்ட்டில் ஒர்க் பண்ணுற இளங்கோ சார் தான். அவர் வந்து யாரும் இல்லை, ஆலாங்கயத்தை சேர்ந்ததான் ஒரு மொபைல் கடை வச்சுருக்காரு. அவர் ஏற்கனவே இந்த முறை இந்த பஸ் வந்து 2 முறை இப்படி பண்ணியிருக்காரு அந்த டிரைவரு. அப்புறமா தான் நாங்கள் வந்து, அதாவது வந்து இவங்க போன வந்து 300 மீட்டர் தூரம் தான் சார். அவங்க எடுத்தது வந்து அந்த இதுக்கு முன்னாடி கூட்டுரோடுன்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது, அங்கிருந்தே வந்து நிற்காம தான் வீடியோ எடுத்து வந்திருக்காங்க. அந்த 200 மீட்டர் மட்டும் தான் தெரியுது. ஆனால் வந்து அவங்க லாஸ்ட் வரைக்கும் எடுத்து வந்திருக்காங்க. கரெக்டாக இன்னொரு ஸ்டாப் முன்னாடி வரும்,
இந்த பஸ் வந்து அந்த பஸ் டிரைவர் வந்து தொடர்ந்து இதே மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இவரை எக்ஸ்போஸ் பண்ணணும்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, ஃபாலோ பண்ணி.
எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த பாப்பாவும் ஓடி போகிறது எனக்கும் தெரியாது. ஏன்னா அவங்க காலைல 8 மணிக்கு போயிடுவாங்க. 1:30 மணி 2 மணிக்கு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே கார் வந்துச்சு.
ஹெச்எம் சாரும் மிஸ்ஸும் கூட்டிகிட்டு வந்தாங்க. என்னம்மா என்ன ஆச்சு, என்ன அழுந்துச்சு, என்ன ஏம்மா அழுற இந்த மாதிரி. அது கூட அவங்க மிஸ்ஸும் ஹெச்எம் என்ன கேட்டிருக்காங்க, ஏம்மா கொத்தக்கோட்டையிலேருந்து வந்த மாணவி யாரும்மா, எக்ஸாம் பஸ்ஸு மிஸ் ஆகி ஓடி பிடிச்சிக்கிறீங்கன்னு. மேடம் நான் தான் மேடம்னு சொல்லியிருக்காங்க இவங்க. சொன்னதுமே இந்த மாதிரிம்மா வீடியோலாம் வைரலாக இருக்குது, ஃபுல்லாக வெளியே அது வந்திருக்கு, கொஞ்சம் பயம் வந்துடுச்சு. அவங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. உடனே 9:30 மணிக்கெல்லாம் நியூஸ் வந்துட்டுக்குதுங்க அவங்கள சஸ்பெண்டுன்னு.
இது எதுவுமே உங்களுக்கு தெரியாது.
எங்களுக்கு வந்து 2 மணிக்கு தான் தெரியும்.
நீங்கள் எக்ஸாம் எழுத போயிட்டீங்க, உங்களுக்கு தெரியாது.
ஏன்னா எனக்கும் தெரியாது, எனக்கு 2 மணிக்கு தான் தெரியும். சரி,
2 மணிக்கு அந்த ஹெச்எம் அழைச்சி
நான் வீட்டுக்கு வந்த பிறகு.
அவங்க வீட்டுக்கு வந்த பிறகு சொன்ன பிறகு தான் நாங்கள் அந்த மொபைல்லே பார்க்குறோம். அன்னைக்கு ஒரு டெத்து ஒன்று நடந்துட்டு இருந்துச்சு, அந்த விஷயமா இருந்துட்டோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஸ்ஸு சொல்லும்போது இன்னும் பயப்படாதம்மா, ஒன்றும் தைரியமாக இருக்குப்பா, இல்லைப்பா ஏதாவது பிரச்சனை வந்துடுமா, ஏன் அவங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டுக்கிறாங்க, அது போய் நம்ம பயம் என்ன, பயப்படாத, தப்பு பண்ணியிருக்காங்க, அதை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் நம்ம வீட்லேயும் இருக்கிற மாதிரி அவங்க வீட்டில்
இல்லை, எப்படி வீடியோ எடுத்தவங்களுக்கு தெரியும் வந்து இவங்க +2 பரீட்சை எழுத போகிறாங்க, இந்த நியூஸாக வந்துடுச்சுல?
இல்லை, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்குங்க.
ஓ,
இப்போ இவங்க இருக்கிறாங்கன்றது எடுக்கல அவங்க. இதுக்கு முன்னவே அந்த டிரைவர் வந்து 2 முறை நடந்திருக்கு. அந்த நேரத்தில் இவரு பாருங்க, அதே டைமில் இந்த பஸ்ஸும் இவர் இங்கே நிறுத்தாமல் வீடியோ எடுத்திருக்காரு. அந்த வீடியோ எடுத்தும் நேற்று தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம். அவருக்கு தான் ரொம்ப நன்றியை சொல்லணும், பெரிய உதவி. அறிவு அண்ணல் அவர் மொபைல் கடை வச்சுருக்காருங்க.
மொபைல் கடை வச்சிருக்காரு உங்கள் ஏரியா.
ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப இவங்கெல்லாம் அவ்வளோலாம் இல்லைங்க. சாப்பாடும் சரியாக சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்டில் வறுமை, உண்மையான வறுமை. இந்த ஒரு வருஷமும் தான் எங்களுக்கு அந்த வறுமை இருந்தது. ரேஷன் அரிசின்னா ஒரு 25 கிலோ போடுவாங்க. அதுதான் நாங்கள் 7 பேர் 6 பேர் சாப்பிடணும். அதான் எங்களுடைய சூழ்நிலையே இருந்தது.
என்னாச்சு? ஏன் முன்னாடி எப்படி இருந்துச்சு? என்ன
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகர் வந்து இப்போ பாருங்கள், இந்த ஒரு கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வெளிச்சம் இருக்குது, இதில் ஒன்றும் இல்லைங்க, 80% போயிடுச்சு. அதனால தான் அந்த வெளிச்சத்தை வந்து என்னால் இது பண்ண முடியல. இப்போ இவங்க எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி 8 மாதம் ஆகுதுங்க. என்னால் வேலைக்கு போக முடியல. நான் ஒரு டிரைவராக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
நீங்களும் டிரைவரா? என்ன டிரைவரா இருந்தீங்க?
டிரைவர் தான் நான், கார் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஒரு நகை கடையில் ஒரு 20 வருஷமாக இருக்கேன். 2001 டிரைவர் ஆகிட்டு அப்படியே டிரைவராக தான் இருக்கேன். இங்கே சென்னைக்கெல்லாம் லாஸ்ட்டாக வந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி சுதந்திர தினத்துக்கு வந்து நான் சென்னைக்கு சார் கார் ஓட்டிட்டு, அதை விட அன்னைக்கு கால் வந்து வீக்கமாகிடுச்சு. ஒரு 2 நாள் பொறுத்து அந்த விரல் வந்து எனக்கு வந்து அந்த இதுவே இல்லை. அப்புறமா ஒரு விரல் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் என்னால் முடியல. இந்த சுகர் வந்து கண்ட்ரோல் டேப்லெட் போட்டுன்னு தான் இருக்கேன். பட் இருந்தாலும் எனக்கு வந்து இவங்களை
எப்படி பார்வை போகிற அளவுக்கு நீங்கள் சுகர் வந்து இப்போ எல்லார் வீட்லேயும் வேற ஒரு அளவுக்கு சுகர் இருக்குது, அதுக்கான மாத்திரை எடுக்கிறாங்க. நீங்கள் எப்படி வந்து மிஸ் பண்ணுறீங்க?
இப்போ எனக்கு 2 மாதமாக தான் சார் இந்த தொந்தரவு
இல்லை, நீங்கள் வந்து முன்னாடி சுகர் இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்களா? தெரியாமல் இருந்துச்சா?
சார். எனக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அதான் இந்த ஆப்ரேஷன் பண்ணும்போது தான் எனக்கு சுகர் இருக்குதே எனக்கு தெரியும் சார். அதுக்கு முன்னே தெரியாதுங்க.
கால் வீங்கி போனது தான் சுகர்.
கால் வந்து பிளாக் ஆகிடுச்சு. அந்த விரலே வந்து எனக்கு சொரணம் வரலைங்க. எதுக்கு அடித்தாலும் தெரியல எனக்கு, கருப்பாகி போச்சு. இன்னும் வீக்கம் ஃபுல்லாக வீக்கம் ஆகிடுச்சு. அப்புறம் வாணியம்பாடி GH ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தாங்க. அவங்க சரியாக கவனிக்கலை, கவனிக்காமல் கிழிச்சு எடுத்தாங்க. ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. அப்புறமா வந்து கிருஷ்ணகிரி ஹாஸ்பிட்டல் தான், அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். அவங்க வந்து 3 நாள்லேயே ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஒரு 2-3 மாதம் சரியாயிடும், சுகர் மாத்திரை கண்டினியூ பண்ணுங்கன்னாங்க. நான் அதுதான் சாப்பிட்டுன்னு இருக்கேன். நான் சாப்பிட்டு இருந்து இப்போ என்னால் அந்த பெயின் வரல. கொஞ்சம் நின்று போனாலே கால் வீக் ஆகிடும். இன்னொன்று வந்து இந்த கண் பார்வைக்காக இந்த கண் பார்வை ஆப்ரேஷன் கூடிய விரைவில் போய் ஆகணும். அதாவது இலவச கண்,
ஆப்ரேஷன் பண்ணால் சரியாயிருங்கிறாங்களா?
அது நரம்பு பார்க்கணும். நரம்பு வந்து ஏதோ உள்புற இல்லை வெளிப்புற எதனா ஆயிருக்கும். நான் இப்போ இவங்க இந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால பாப்பா அது நான் எதுவும் வெளியே போக முடியல. இப்போ எனக்கே ஒருத்தர் கூட துணை தான் கூட்டிகிட்டு வந்தேன் நான். ஏன்னா நான் இங்கே சென்னையில் வந்து மாதத்துக்கு 5 முறை வந்து போவேன் டிரைவராக, 5-6 முறை போய் வருவேன். இப்போ நான் அந்த போர்டு படித்து சொல்கிறதுக்கு தான் ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்தேன். பெரிய எழுத்து இருந்தால் தான் படிக்க முடியுது. அம்மாவும் ஒன்றும் இல்லை. இப்போ நான் என்னுடைய வருமானம், அம்மா இறந்து 7 வருஷம் ஆகுது.
அம்மா இருக்கா? அம்மா உங்க அம்மா
அவங்க ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டாங்க. அவங்களுடைய சூழ்நிலை இருக்கும்போதும் அவங்கள கண்டினியூவாக அவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்லாம் கரெக்டாக செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தேன். இந்த ஒரு தான் 8 மாதமாக என்னால் என்னமே பண்ண முடியலைங்க.
உங்களை நீங்கள் தான் வீட்டோட எல்லாத்தையும்.
வீட்டோட நான் வேலைக்கு போனால் தான் அவங்களால இருக்க முடியும். ஒரு ஃபீஸ் கட்டுறதோ டியூஷன் கூட என்னால் அனுப்ப முடியலைங்க.
நீங்கள் என்ன பியூர் சயின்ஸ் என்ன எடுத்தீங்க?
பியூர் சயின்ஸ் தான்.
எதை நினச்சி பியூர் சயின்ஸ் எடுத்தீங்க? என்ன படி?
அப்போ தெரியல என்ன எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு, அதனால பியூர் சயின்ஸ் எடுத்தேன்.
ஓ, 10th முடிச்சு என்ன சப்ஜெக்ட் எடுக்கணும் எந்த ஐடியாவும் இல்லையா? இல்லை 12th 10th படிக்கும்போது டீச்சர் சொல்லுவாங்கல்ல, அம்மா நீ வந்து இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கலாம், பயோமேக்ஸ் இருக்கலாம், இப்படி எதுவுமே உங்களுக்கு சொல்லப்படலையா?
சரி சயின்ஸ் ஈஸியாக இருக்கும்னு நினச்சி சயின்ஸ் குரூப்.
பெருசா சயின்ஸ் எடுத்துக்கலாம், மேக்ஸ் வேண்டாம் நான் அவாய்ட் பண்ண நினச்சேன்.
ம்.
இப்போ நீ என்ன நான் பேசுனதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு? அந்த வீடியோலாம் வெளில போணுச்சு,
நிறைய உதவி செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில பேர் எல்லாம் கொஞ்சம் சாப்பாடுகள்லாம் பொருள் எல்லாம் கொடுத்துருக்காங்க சார். பொருள் கொடுத்துருக்காங்க.
வீடு தேடி வந்தா
வீடு தேடியில் அவங்க வந்து அந்த கடை மளிகை கடையிலேருந்து ஃபோன் பண்ணி அவங்ககிட்டேருந்து தகவல் கொடுத்து அவங்களுக்கு பணம் அனுப்பி பொருள் வாங்கி இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரைஸு ஒரு மூட்டை ஹெல்ப் பண்ணி நாங்கள் வந்துகிட்டே இருந்தோம். சென்னைக்கு அவள் ஃபோன் பண்ணாங்க, ஏதாவது மளிகை கடைன்னு சொல்லுங்க, நான் அவங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் ஒரு அரிசி மூட்டை எடுத்துங்க ஒரு மூட்டைன்னு. அந்த அம்மா மளிகை செலவு அரிசி மூட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க.
இவங்க கல்விக்கு யாராச்சும் உதவி பண்ணுன்னு சொல்லியிருக்காங்களா?
வேறு எதுவும் இல்லை சார். இது அதுதான் இப்போ நீங்கள் என்ன சேர்ந்துட்டு பிறகு நாங்கள் கட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
காலேஜ் சேர்ந்துட்டு பிறகு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? நீங்கள் வந்து என்ன சேரலை எந்த காலேஜ்?
ஆமாம் ஆமாம், அதுதான் சார்.
இன்னும் சார் வெயிட் பண்ணிருக்கோம் காலேஜ்.
இப்போ எங்களுக்கு எங்கே இப்போயும் வந்து குழப்பத்தில் தான் சார் இருக்கோம் நாங்கள். எந்த காலேஜ்?
எனக்கு புரியல. என்ன நீங்கள் என்ன படிக்க விரும்புறீங்க?
அக்ரிகல்ச்சர் இல்லை பிஎஸ்சி நர்சிங் படிக்கலாம்னு இருக்கேன்.
அக்ரிகல்ச்சர் எஸ்சிபி. ஏன் அக்ரிகல்ச்சர் எஸ்சி ரெண்டுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கா அக்ரிகல்ச்சர் படிக்கிறதுக்கு?
இல்லை சரி பாட்னியில் கொஞ்சம் மார்க் இருக்குதுன்னு சொல்லிட்டு அது படிச்சா
அது சம்மந்தமான உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால படிக்கலாம் அப்படின்னு. இல்லைனா பிஎஸ்சி நர்சிங்கா?
அதனால அது நர்சிங் படிக்கணும்.
இப்போ என்ன பண்ணியிருக்கீங்க அதுக்காக?
அக்ரிகல்ச்சர் மட்டும் அப்ளிகேஷன் போட்டுருக்கோம்.
அப்ளிகேஷன் போட்டு அதுக்கு வந்து என்ன கவுன்சிலிங் இருக்குல்ல,
கோயம்புத்தூர்.
ஆ கவுன்சிலிங் தான்.
மார்க் அடிப்படையில் கிடைக்கலாம்.
ஆ கவர்மெண்ட் காலேஜ் கொஞ்சம், ப்ரைவேட் கொஞ்சம்.
அது உங்களுக்கு கவர்மெண்ட்
கவர்மெண்ட் காலேஜ் கிடைச்சா ஈஸியாக இருக்கும்.
இல்லைன்னா பிஎஸ்சி நர்சிங்கும் போட்டிருக்கீங்களா?
அது இன்னும் போடல.
அது எப்போ போட போகிறீங்க? அது ஏன் டிலே ஆகுதா இல்லை?
அது எப்போ டேட் இது பண்ணுறாங்கன்னு தெரியல, அதனால அப்படியே விட்டுட்டோம்.
ஆனால் உங்களுக்கு உங்கள் மார்க்குக்கு வந்து ஃப்ரீ சீட் கிடைக்கிறது ரொம்ப கடினம் இல்லை?
அப்புறம் நீங்கள் டேரெக்டாகவே ஒரு ப்ரைவேட் காலேஜில் யாராவது உதவி மூலமாக சேர்றதுதானே சரியாக இருக்கும்.
இல்லை சார், இஸ்லாமிய
அதுதான் எங்கே சேர்றதுன்னு தெரியல சார்.
சார் வாணியம்பாடி இஸ்லாமிய காலேஜ்னு இருக்குது சார்.
ப்ரைவேட் காலேஜ்னா கூட
அவங்க 45,000 50,000 ஃபீஸ் கேட்குறாங்க சார். எங்களால் கட்ட முடியல.
என்ன படிக்கிறதுக்கு
பிஎஸ்சி பயோடெக்னாலஜி
போன வாரமே அழுதுட்டு இருக்காங்க. அப்பா இஸ்லாமிய காலேஜெல்லாம் சேர்த்துட்றேன்ப்பா, இருப்பா, என்கிட்ட எந்த காசு இல்லை, நான் எதை வச்சு நான் உன்னை சேர்த்த முடியும், அதுதான் கவர்மெண்ட் காலேஜ் நாங்கள் உங்களுக்கு போட்டிருக்கோம், என்ன பண்ணுறதுமா, கொஞ்சம் பொறுத்திருமா பார்க்கலாம், யாராவது உதவி செய்வாங்க, படிப்புக்காக உதவி செய்வாங்க அப்படின்னு உக்காந்துருக்குங்க சார். இவங்க 2 நாளாக அழுதுட்டு இருக்காங்க. அப்பா ஒரு வருஷம் வேஸ்ட் ஆகிட்டு போகுதுப்பா, எங்கேயுமே கிடைக்கலனா லைஃபே போச்சு அப்பா, நம்ம இவ்வளோ நான் கஷ்டப்பட்டு படிச்சு என்னப்பா பிரயோஜனம்னு சொல்கிறாங்க வேறு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு எப்படி குழப்பத்தில் தான் சார் இருக்கும்.
என்ன அது? ஆனால் உங்கள் மார்க் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் வந்து கிடைக்கிறது ரொம்ப சிரமம் தான்.
ஆமாம் சார்.
கஷ்டம்தான். ஆனால் ப்ரைவேட் காலேஜில் காசு இருந்தால் வேணுமானா படிக்கலாம்.
ப்ரைவேட் காலேஜில் விசாரிச்சிங்களா ஏதாச்சும்? என்ன எவ்வளோ ஃபீஸ், எவ்வளோ கேட்குறாங்க
ஃபீஸ் அதிகமாக ஒரு 3 லட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க.
எவ்வளோ வரும்?
ஒரு வருஷத்துக்கா?
ஹாஸ்டல் அதெல்லாம் சேர்த்து.
எல்லாமே சேர்த்து 3 லட்ச ரூபா வருங்கிறாங்க. ஆனால் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் பெரும்பாலும் வந்து அரசு வேலைக்கு போகிறவங்க படிப்பாங்க,
அதான் குரூப் எக்ஸாம் எழுதுறதுக்கோசரம் அது.
அதுக்காக தான் சார் அவங்க வந்து அவங்க இதை முடிச்சுட்டு
அதுக்கு தான் நீங்கள் படிக்கணும். ம்.
குரூப் எக்ஸாம்
ஐஏஎஸ் ட்ரைனிங் பண்ணணும் படிக்கணும்னு முடிவில் இருக்கிறாங்க சார்.
இப்போ ஃபீஸ் கட்டினா தான் அந்த இஸ்லாமிய காலேஜ் கூட சேர்த்துக்குவாங்க.
இன்னும் சேர முடியும் சார்.
அது
உங்கள் ஃபேமிலியில் உங்கள் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது? ஃபீஸ் கட்ட முடியுமா? எந்த அளவுக்கு உங்களால்?
முடியாமல் தான் சார் கவர்மெண்ட் காலேஜ் போட்டிருக்கோம். என்ன பண்ணுறதுன்னு புரியல சார். அவங்க பாட்டுக்கு நான் ஒரு மனுஷன் கஷ்டப்பட இருமா என்ன.
அது கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான்.
இப்போ இவங்க 2-3 நாளாக சரியாக சாப்பிடல சார். இவ்வளோ ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க சாப்பாடு போக்குறது. இது வரைக்கும் அவங்க சாப்பிட மாட்டேறாங்க. ஏம்மா சாப்பிடுமா, இருமா, யாராவது ஒருத்தர் உதவி செய்வாங்க. இப்போ தற்சமயத்து ஒரு 25,000 கட்டுன்னு சொல்கிறாங்க. அது கூட என்னால் கட்ட முடியல சார்.
ஷோவில் வந்து நீங்கள் பேசுனதுல முக்கியமான விஷயம் வந்து அந்த டிரைவர் கண்டக்டர்ஸை வந்து நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்க வேண்டாம், அவங்க வீட்லேயும் குழந்தைகள் இருப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க. அது ஏன் சொன்னீங்க? ஏன்னா உங்களுக்கு ஆக்சுவலாக கோவம் தானே வரணும். அவர் வந்து தொடர்ந்து வேறு அதை இவர் உங்கள் அப்பா சொல்றதை பார்க்கும்போது அந்த டிரைவர் வந்து தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. அதனால தான் எவரோ ஒருத்தர் ஃபாலோ பண்ணி இல்லை இவர் வந்து ஒரு நாள் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிடிச்சிருக்காங்க. நீங்கள் ஏன் அவரை மன்னிக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க அப்பா வேலைக்கு போனா அவங்க வீட்டு எவ்வளோ கஷ்டம் இருக்கும்னு எனக்கு தெரியும்.
உங்கள் அப்பா மூலமாக தெரிய வந்துச்சா? அவங்க அப்பா நல்லா வேலைக்கு போயிட்டு இருக்க ஒரு அப்பா வந்து வீட்டில் இருந்தாருன்னா என்ன அவங்க குடும்பம் அப்படிங்கிறது நினச்சி
அதனால அவங்களுக்கு அப்படி சொன்னேன்.
அவன் எங்கள் அப்பாவும் டிரைவரு, ஒரு கால் பிரச்சனைனால தான் வீட்டில் இருக்கார். அவரும் லீவ் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களாம். அந்த பசங்க என்ன மாதிரி படிக்கும்ல, எதிர்பார்ப்புங்கள, அந்த ஒரு இதுதான் சொன்னாங்க. நானும் எதிர்பார்க்கல இந்த வார்த்தை சொல்லுவாங்கன்னு. ஆனால் அது எனக்கே கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு. ஆனால் ஆமாம்ல, நம்ம பிள்ளைங்களும் அந்த மாதிரி அங்கே இருப்பாங்கல்ல, அந்த ஒரு விஷயம் எனக்கு.
நீங்கள் இப்போ அந்த டிரைவர் யாரும் பேசுனாங்களா? அவங்க அந்த ஷோ பார்த்ததுக்கு பிறகு ஏதாச்சும் தொடர்பு போட்டாங்க?
அவங்க அவங்க டிரைவரோ கண்டக்டரோ யாரும் என்கிட்ட தொடர்புக்கு இல்லைங்க, தொடர்பு இல்லைங்க.
இது வரையிலும் பேசல, என்னாச்சுன்னு தெரியல.
என்ன ஆச்சுன்னு தெரியலைங்க. ஆனால் சஸ்பெண்ட் ஆனாங்கன்னா அந்த நியூஸில் பார்க்கும்போது தான் எங்களுக்கு தெரியும்.
நீங்கள் வந்து படித்து தான் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றணும் அந்த என்ன உங்களுக்கு பிளானு?
நான் படித்தாதான் வீட்டை பார்த்துக்க முடியும்.
தம்பிங்களுக்கு என்ன வயசாகுது?
ஒருத்தருக்கு வந்து 14 வயசு, இன்னொருத்தருக்கு 11 வயசு.
அக்காவும் படிப்பு நிப்பாட்டிட்டாங்க. அதனால நீங்கள் ஒரே ஆள் தான் படிச்சு.
நான் மட்டும்தான்.
உங்களுக்கு மறுபடியும் வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
சார் நான் கண் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் சார் இப்போ. ஏன்னா பாப்பாவும் வீட்டுக்கு வந்துருச்சுங்க. என்னால் செய்ய முடியலப்பா, வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா அப்படின்னுது. அப்போ அவங்க சொல்லும்போது நானே வந்து நீ செஞ்சு தான் ஆகணும்னு சொல்ல முடியுமா சார்? ஏன்னா அவங்களுடைய பாவம் அது எனக்காக. அதனால் இப்போ இவங்க காலேஜெல்லாம் சேர்ந்துட்டாங்கன்னா போதும் சார். உடனே நான் கண் ஆப்ரேஷனுக்கு போயிட்டு ஒரு 40 நாள் வீட்டில் இருக்க வேண்டியதாக வரும் சார். ஆப்ரேஷன் பண்ணிட்டு நான் ஏதாவது லோக்கல்லே ஸ்கூல் பஸ்ஸோ வேனோ ஏதோ ஓட்டிட்டு இவங்களுக்கு போதும்.
கண் தெளிவாயிடுச்சுன்னா நீங்கள் டிரைவர் வேலைக்கு போயிருவீங்க.
எனக்கு போய் ஆகணும் சார். இது வேறு கட்டாயத்தில் இருக்கிறேன் சார், வேறு வழி இல்லை சார்.
உங்களுக்கு என்ன ஆசை இருக்குமா? படித்து முடிச்சுட்டு என்ன பண்ணணும்? ஃபேமிலிக்கோ அப்பா அம்மாவுக்கோ தம்பிகளுக்கோ என்ன பண்ணணும்னு ஆசை இருக்கு?
அவனுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் பார்த்துக்கணும்.
அவ்வளோதான். நீங்கள் மொபைலில் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கீங்களா?
மொபைல் எல்லாம் கிடையாது சார். ரீசார்ஜே வேறு ஒருத்தர் பண்ணி தான் சார் இந்த 20 நாளாக ஓடிட்டுருக்கேன். அதெல்லாம் பார்க்குறது டிவி சேனலில் வந்தது, நியூஸ் வந்தது. ஒரு ஃப்ரெண்டு வந்து எனக்கு ஈஸி பண்ணி பண்ணாருங்க. இந்த மாதிரி
இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து யாராச்சும் உங்கள் ஒரு டீச்சர்ஸ் உதவியோடு தான் நீங்கள் பண்ணணும். அதை நீங்கள் வந்து கூகுள் சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு எல்லா லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ் வந்துடும்.
சார். அவங்க அதை பற்றி தெரியாது சார்.
இல்லை அவங்க ஓரளவு தெரியும்ல உங்களுக்கு?
எங்கள் ரெண்டாவது
கூகுள் சர்ச் யூஸ் பண்ண மாட்டீங்க?
ஃபோன்லாம் யூஸ் பண்ண
யூஸ் பண்ணதில்லை சார். அந்த இது ஃபோனெல்லாம் கிடையாது.
ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணது இல்லையா? உங்கள்கிட்டயும் ஸ்மார்ட் ஃபோன் இல்லையோ?
இது இருக்குது சார். ஆனால் அதை அவங்களுக்கு செய்ய
ஃபோன் பண்ணுவேன், அந்த மாதிரி மட்டும்தான்.
நீ என்ன ப்ரோக்ராம் கொடுத்த லேப்டாப் பயன்படுத்தலாம்.
அது
அது இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க சார். இப்போ ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் சார் அது ஹெல்ப் பண்ணதுக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கணும்.
இப்போ நீங்கள் உங்களுக்கு முழு முயற்சியாக நீங்கள் அதில் இன்டர்நெட் கனெக்ட் பண்ணி உங்களுக்கான காலேஜை சர்ச் பண்ணி யாராச்சும் கைடன்ஸ் தேவைப்படுது உங்களுக்கு. ஆக்சுவலாக யாராச்சும் அது இருந்தால் உதவி பண்ண ஓரளவு சில பேர் ரெடியாக இருக்காங்க.
அதுதான் சார்.
இன்னும் சில பேர் வந்தால் கூட நல்லது தான். வேறு எதுவும் சொல்ல விரும்புறீங்களாம்மா?
காலேஜ் படிக்கிறதுக்கு மட்டும் ஏதாச்சும் ஒரு காலேஜ் ஹெல்ப் பண்ணணும்.
யாராச்சும் ஹெல்ப் பண்ணால் பரவாயில்ல. அதான் நீங்கள் உங்களுக்கு வர உதவிகளையும் இப்போ இந்த வீடியோ கூட பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாச்சும் கால் பண்ணுறோம், உங்கள் நம்பர் கூட ஷேர் பண்ணுறோம் அந்த நிகழ்ச்சி கீழேயே. யாராச்சும் பண்ணால் நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக இந்த காலேஜில் இவ்வளோ ஃபீஸ் கேட்குறாங்க, அதை நீங்கள் வந்து கொஞ்சம் சர்ச் பண்ணி யாரோட உங்கள் டீச்சர்ஸோ உங்கள் பக்கத்தில் இருக்க யாராச்சும் படிச்சிருப்பாங்கல்ல, எந்த காலேஜும் சர்ச் பண்ணி பாருங்கள். ஒரு 2-3 காலேஜ் வச்சு ஆப்ஷன் வச்சுட்டு இந்த காலேஜில் சேர்ந்துரு, சீட் ரெடியாக இருக்குது, இவ்வளோ ஃபீஸ் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கான முயற்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு எதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஒன்றும் இல்லை சார். எங்கள் பாப்பாவுக்கு அந்த அம்மா படிக்கிறதுக்கு உதவி பண்ணணும் சார். காலேஜில் ஃப்ரீ சீட் கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார். இல்லைன்னா அந்த ட்ரஸ்ட் மூலமாக அவங்க அந்த செலவை ஏற்றுக்கினாங்கன்னா ஒரு எங்களுக்கு ஒரு ரொம்ப எங்கள் குடும்பத்துக்கு நல்லாயிருக்கும். அவங்க படித்தாங்கன்னா இன்னொரு பிள்ளைங்களும் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் சார். அதுதான் சார் எங்களுக்கு உதவி. வேறு அதெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் சார்.
தம்பிகளாம் அரசு பள்ளியில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. வீடியோ மூலமாகவும் சரி வேறு வகையிலும் உங்களுக்கு உதவி கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது.
சரி சார்,
நான் எங்களுக்கு தெரிஞ்ச வகையில் சொல்கிறேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி சார். மிக்க நன்றி சார்.